அவரை அறிகிற அறிவு ஒன்று போதுங்க. இந்த உலகத்திலும் சக்சஸ்ஃபுல்லாக வாழுகலாம், வரப்போகிற உலகத்திலேயும் சக்சஸ்ஃபுல்லாக வாழுவதற்கு உங்களுக்கு தேவையானது அவரை அறிகிற அறிவு. இதை குறித்து பவுல் நிறைய எழுதுகிறாரு, பேதுருவும் சொல்கிறாரு, இந்த உலக வாழ்க்கைக்கும் அதாவது ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய எல்லாமே அவரை அறிகிற அறிவில் தான் இருக்கிறது. இந்த சீரீஸுக்கு பேர் என்ன? அவருடைய அனந்த ஞானம் 500. அதிலே 15வது அவருடைய அனந்த ஞானத்தை குறித்து இன்றைக்கு ஆவியானவர் நம்மோடு பேச போகிறார். ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பிலே தேவனுடைய ஆவியானவர் நமக்கு இந்த பாடத்தை கற்றுத்தரப்போகிறார். தலைப்பு என்னவென்றால் 15வது இந்த செய்தி, எதிலே கிரஹாம் ஸ்டெயின்ஸ் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியவில்லை. ஒரு கிரிட்டிக்கலாக உங்களுக்கு தோன்றினாலும் நீங்கள் கவனியுங்கள். பல வசனங்களை எடுத்து நம்ம தியானிக்க போகிறோம். நான் சொல்லுவதற்கு நீங்கள் ஆமாம் கரெக்டு தான் என்று சொல்லுவீர்கள். தலைப்பு என்ன? எதிலே ஒடிசா மிஷினரி கிரஹாம் ஸ்டெயின்ஸ் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியவில்லை. 1999வது ஆண்டிலே ஒடிசாவிலே பாருங்க, ஜனவரி 23ஆம் தேதி, இன்றையிலிருந்து சுமார் 25 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு அருமையான மிஷினரியும் அவருடைய 2 குட்டி பையங்களும் அநியாயமாக கொல்லப்பட்டார்கள். உலகமே அதிர்ந்தது. இதில் அநேக காரியங்களுக்கு அந்த கிரஹாம் ஸ்டெயின்ஸ் கீழ்ப்படிந்தாலும் ஒரு காரியத்திற்கு அவர் கீழ்ப்படியவில்லை. அதைத்தான் நம்ம தியானிக்க போகிறோம். அவர் எங்கே இருந்து வந்தார்? நல்ல மேல்நாடு இல்லை, ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்தார். எங்கே தங்கினார்? ஒரிசாவில் எலக்ட்ரிசிட்டி இல்லாத, மின்சார வசதி செய்யப்படாத அநேக கிராமங்களுக்கு, குக்கிராமங்களுக்கு நடந்து சென்று அந்த ஏழை ஜனங்களுக்கு, அதில் யாருக்கு, குஷ்டரோகிகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாக இருந்தார். அவர் எதுக்கெல்லாம் கீழ்ப்படிந்தார்? புறப்பட்டு போங்கள் என்ற தேவனுடைய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். ரைட். ஆனால் ஒரே ஒரு காரியத்திற்கு கீழ்ப்படிய தவறுனதுனால ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டார் என்று ஆவியானவர் எனக்கு இந்த காலையிலேருந்தே பேசி கொண்டிருந்தார். அதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் உற்சாகமாக இருக்கிறேன் அருமையானவர்களே.
பாருங்கள், இயேசு கிறிஸ்து சொன்ன எந்த வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படியவில்லை என்றால் மார்க்கு 11:23. நான் அதை உங்களுக்கு வாசிக்கட்டுமா? The book of Mark chapter 11 verse 23 மனப்பாடம் செய்ய வேண்டிய வசனம். நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடாமல் எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாக வேண்டுமென்றால் இயேசு கிறிஸ்து சீரியஸாக சொன்ன இந்த வசனத்தை நீங்கள் மனப்பாடம் செய்யுங்க. எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன்னுடைய இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்கிற வார்த்தைக்கு நம்முடைய அருமையான சகோதரன் கிரஹாம் ஸ்டெயின்ஸ் அவர்கள் செவி சாய்க்கவில்லை, கீழ்ப்படியவில்லை. ரைட்? ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த வார்த்தையை நான் இந்த வசனத்தை மனப்பாடம் செய்தேங்க. அப்புறம் இதை பிராக்டிஸ் பண்ண பாருங்க. வியாதி இல்லாத வாழ்க்கை. 12 ஆண்டுகளாக 3 வியாதிகளுக்கு மாத்திரை சாப்பிட்ட கொலஸ்ட்ரால், தைராய்டு, டயபெட்டிஸு இப்போ தேடியும் காணவில்லை. பேசினேன் இயேசுவின் நாமத்தினால, அப்பாலே போ கொலஸ்ட்ரால், அப்பாலே போ டயபெட்டிஸ், தைராய்டு வரட்டும் பாருங்க, ஓடியே போயிட்டுங்க. 12 வருஷம் மாத்திரை சாப்பிட்டேன், 12 வருஷம் உபவாசம் பண்ணேன், 10 பைசா பிரயோஜனம் இல்லைங்க. <laughs> அருமையான தேவர்களே, ஐயா இயேசு கிறிஸ்து சொன்னால் பொய் சொல்ல மாட்டார். நம்பர் 1. நம்பர் 2, இவர் சொன்னது மாத்திரம் இல்லை, இவரை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி 100 காரியங்களை செய்கிறாரு. <laughs> ரைட்? இதை நம்ம சீரியஸாக எடுக்க வேண்டாமா? நம்முடைய அருமையான சகோதரன் கிரஹாம் ஸ்டெயின்ஸ் இதை சீரியஸாக எடுத்திருந்தா என்ன செய்திருப்பாருங்கிறது நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த தெய்வீக முறையை கையாண்டதுனாலேயே நமக்கு பவுல் கிடைச்சாருங்க. 12 வெளிப்பாடுகள் நிறைந்த புஸ்தகங்கள் கிடைத்தன. எந்த கலையை அல்லது எந்த சட்டத்தை இயேசு கிறிஸ்து நிறைவேற்றினார்? இவன் எனக்கு வேணும், இப்படி ரவுடிகள் தான் எனக்கு வேணும், இப்படி ராட்சதர்கள் தான் எனக்கு வேணும். உங்களுக்கு தெரியுமா, அந்த கானானில் வீடு கட்டணும், பெரிய பட்டணங்கள் தோண்டணும், யார் வேணும், கிணறு தோண்டணும், தோப்பு வைக்கணும். அப்போ அவன் பலசாலியாக இருக்கணும், ராட்சதனாக இருக்கணும்ப்பா. அந்த ராட்சதனை உண்டாக்கி ஒரு தேசத்துக்கு தேவையான பட்டணங்கள், நகரங்கள், வீடு வாசல், தோப்பு துறவு எல்லாத்தையும் வச்சிருக்காரு. இவன் போய் என்ன சொல்றான்? 10 பேரும் ராட்சதர்கள். எப்பா ராட்சதர்கள் தானே உனக்கு தேவை? நீ கடந்து கஷ்டப்பட்டு கிணறு தோண்ட போறியா? நீ நான் என்னால தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், நீங்க எந்த கஷ்டமும் படக்கூடாது, எல்லாமே உங்களுக்கு இலவசமாக தான் இருக்கணும். அதையும் இஸ்ரவேல் ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. <laughs> ஹல்லேலூயா. பாருங்கள், தமஸ்கு வீதியில் இயேசு கிறிஸ்து அவர் சொன்ன 11:23 அப்ளை பண்ணாருங்க. அவன் ஒரு ரவுடி இல்லையா? சீடர்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அரெஸ்ட் வாரண்டோட போகிறான். தமஸ்கு வீதியில் அவர்களை தேடி செல்லுகிறான். இயேசு கிறிஸ்து என்னங்க செஞ்சார்? அவன் கண்ணை குருடாக்குனார். 30% மனக்கண் திறந்துட்டு, என்னடா இது ஒரு சக்தி இருக்க, ஏதோ ஒரு சக்தி இருக்க. மூணாம் நாள் கண்ணை திறந்து விட்டாரு பாருங்க. மீதி 70% அவன் கண்ணு திறந்துட்டு, மாமா என்ன கண்ணு, ஆவிக்குரிய கண்ணு திறந்து, எப்பா இவர் தாங்க கடவுளுப்பா. எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. கண்கள் குருடாக சில நாட்கள் இருக்கு. ஐயோ அவ்வளோதான், என் வாழ்க்கை இப்படியே குருடனாகவே முடிந்து விடும் என்று தான் யோசித்திருப்பான். திடீர்னு பார்த்தா கண்ணு திறந்துருது. அனனியா வந்து கை வைக்கிறான், கண்ணு திறந்தது. டாய், இது என்னடா இது, இவர் தாடா கடவுள், இவருக்காக நான் உயிரையே கொடுப்பேன். ரைட்? ஒருவேளை இயேசு கிறிஸ்து இந்த ஆப்ரேஷன் செய்யலைன்னு வைங்க, 11 பேர் என்ன ஆயிருப்பான், என்ன ஆயிருப்பான்னு எனக்கு தெரியல. இல்லை, இதே வேலையை கிரஹாம் ஸ்டெயின் செய்திருந்தால், that is my question. இதுதான் இயேசு கிறிஸ்து கீழ்ப்படியலை. அவரு சொல்லுகிறாரு, செய்து காட்டுகிறாரு. சற்று கற்பனை செய்து பாருங்களேன். என்ன செய்திருக்கலாம்? அந்த நடு ராத்திரியில் விரோதிகள், சுவிசேஷ விரோதிகள் அநேகர் கையை கம்பு கத்தியெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கான். ரெண்டில் ஏதாவது ஒன்று, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி ஒரு அங்கே வந்த எல்லாருடைய கண்களையும் குருடாக்கி இருக்கலாம், அல்லது கைகால்கள் விளங்காமல் போக பண்ணியிருக்கலாம். கையா யாரெல்லாம் கத்தியை வச்சுருக்காங்களோ அந்த கை இங்கேயே நிற்கட்டும் என்று சொல்லியிருந்தால் அங்கேயே நின்றுருக்கும். ரைட்? சொன்னதெல்லாம் கேட்டிருப்பானா இல்லையா? Please think it over positively. I am talking from the scripture. ஐயா, நான் ஸ்கிரிப்சருக்கு வெளியே போக மாட்டேன்ப்பா. உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், அங்கிள் இதை வேற யாரும் செய்திருக்கா? பலர் செய்திருக்காங்களே, பவுல் செய்யலையா? அங்கே அப்போஸ்தலர் 13 எடுத்து வாசிங்க. அங்கே ஒருத்தர் சுவிசேஷ விரோதி வாரான், என்ன செய்தான் என்று வாசிக்கட்டுமா? இயேசு கிறிஸ்து பவுலுக்கு என்ன செய்தாரோ அதே காரியத்தை பவுல் அப்போஸ்தலன் எலிமாவுக்கு செய்திருக்கிறார். அப்போஸ்தலர் 13:11 மற்றும் 12 வசனங்கள். The book of Acts chapter 13 verses 11 and 12. இதோ இப்பொழுதே கர்த்தருடைய கை உன்மேல் வந்திருக்கிறது, சில காலம் சூரியனை காணாமல் நீ குருடனாய் இருப்பாய் என்றான். உடனே மந்தாரமும் இருளும் அவன் மேல் விழுந்தது. அவன் தடுமாறி கைலாகு கொடுக்கிறவர்களை தேடினான். அப்பொழுது அதிபதி சம்பவித்ததை கண்டு கர்த்தருடைய உபதேசத்தை குறித்து அதிசயப்பட்டு விசுவாசித்தான். பாருங்கள், ரொம்ப முக்கியம் பாருங்க. அந்த எலிமாவுடைய கண்கள் குருடாக்கப்பட்டதுனாலே அங்கே யாரு? அதிபதி தேவனை விசுவாசித்தார். ரைட்? இயேசு கிறிஸ்து பேசினாரு, இயேசு கிறிஸ்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணாரு. பவுலு பாதிக்கப்பட்டான், கண்ணு திறந்தவனை ரட்சிக்கப்பட்டான். 12 புஸ்தகங்கள் நமக்கு பொன்னாக கிடைத்தன. அதே அப்ளிகேஷனை எலிமாவுக்கு செய்து அங்கே ஒரு கூட்டத்தை ரட்சிப்புக்குள்ளே நடத்தினானே. இந்த வாய்ப்பை நம்முடைய அருமையான சகோதரர் கிரஹாம் ஸ்டெயின் விட்டு விட்டாரா இல்லையா? அது சரி, அது நடந்து கால் நூற்றாண்டு ஆச்சுங்க. நீங்களாவது இந்த கலையை கற்றிருக்கிறீர்களா? ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. ஐயா, இதை நன்மைக்காக பயன்படுத்துங்க, தீமைக்கு வேண்டாம். நன்மைக்காக பயன்படுத்துங்கள். எலியா தீமைக்கு பயன்படுத்தினா பாருங்க. 51 பேரை ராஜா அனுப்புறான். எதுக்கு? இந்த எலியாவை பிடிக்கிறதுக்கு. அவன் என்ன செஞ்சான்? அக்கினியை இறக்கி அவர்களை அழித்து போட்டான். திரும்ப ஒரு 51 வராங்க, அவர்களையும் அழிச்சுட்டான். நீ அப்படி அழிவுக்கு பயன்படுத்த வேண்டாம், அவர்களை சாகடிக்க வேண்டாம். எலிசாவும் இந்த தப்பு பண்ணா. சபிச்ச உடனே 2 கரடிகள் வந்து 42 சிறு பிள்ளைகளை சாகடித்தது. அந்த அக்கிரமம் நீங்க செய்ய வேண்டாங்க. அவர்களுடைய மனக்கண்களை திறந்து அவர்களும் நம்மோடு சேர்ந்து ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கும்படியாக கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள் என்று நான் தாழ்மையோடு சொல்லுகிறேன். இதில் பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. எப்படி தலைவலி வைத்தவலி போனா போகுதோ அதை போல உங்கள் சத்துருக்களுடைய கண்களை மந்தாரமாக மாற்றி போடுங்கள். அப்பொழுது அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். ரைட்? பைபிளுக்கு வெளியே ஒன்றும் வேண்டாங்க. எக்ஸ்ட்ரா பிப்ளிக்கலே நமக்கு வேண்டாம். Within the Bible, within the scripture. Elisha ஒரு இடத்துல அநியாயமா 42 பிள்ளைகளை சாகடித்தான். இன்னொரு இடத்துல அவன் எப்படி தப்புனா பாருங்களேன். ராஜா ஒரு சேனையே அனுப்பியிருக்கு, குதிரைப்படையா. அவங்க ஒரு இடத்துல தங்கி இருக்கிறாங்க. யாரு? எலியாவும் கேயாசியும். காலையில எழுந்து பல்லு விளக்குறதுக்கு கேயாசி வெளியே வந்து பார்த்தா அவர்களை சுற்றிலும் அந்த மலைகளில யாரு இருக்கா? ரதங்கள் இருக்கின்றன. எதற்கு? ஒரு எலிசாவை பிடிக்க. கேயாசு பயந்து போய் சொல்றான், ஐயோ எஜமானனே மாட்டிக்கிட்டோம். டாய், என்னடா நீ? அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அநேகர். ஆண்டவரே, கேயாசி கண்ணை திறந்துருங்க. திறந்து பார்த்தா அக்கினிமயமான ரதங்கள்.
ரைட்? வராங்க, நெருங்குறாங்க. அந்த ராஜா அனுப்புகிற சேனையை, அந்த குதிரை வீரர்கள் அந்த சேனையே எலிசாவை என்ன செய்கிறாங்க, சுற்றி வளைச்சிடுறாங்க. அந்த ஸ்டோரியெலாம் உங்களுக்கு தெரியும் பாருங்க, நான் உள்ளே போக விரும்பலை. அந்த கான்செப்டை உங்களுக்கு சொல்கிறேன். கான்செப்ட் என்ன கான்செப்டு? 120 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு வியாதியும் உங்களை தொட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த வியாதியினாலும் நீங்கள் பாதிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 120 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு 70 வயசில் அல்லது ஒரு 50 வயசில் 30 வயசில் எந்த கடன்காரர்களும் உங்களை தொட முடியாது. ரைட்? எந்த ஒரு வியாதியும் உங்களை தொட முடியாது, எந்த கடன் பிரச்சனையும் உங்களை தொட முடியாது, எந்த சத்துருவும் உங்களை தொட முடியாது. என்ன செய்யுங்க? பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக நினையுங்க. ரைட்? உங்களை யாராவது வராங்கங்க, இப்படி ஓப்பனாகவே நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். கடன்காரங்க 2 பேரை உங்க விட்டு அனுப்பிட்டாங்க. நீ என்ன செய்யணும்? இவன் கண்ணு 10 நாளாக குருடாகட்டும் சொல்லிட்டா, 10 நாள் குருட்டு கண்ணாக இருக்கும்போது நம்ம செய்தியை 400 செய்தியை நீங்கள் அனுப்புங்க. ரைட்? நீங்கள் சொல்லி அனுப்புங்க. 100 செய்தியை கேளுங்க. 101வது செய்தியை கேட்கும்போது உங்களுடைய கண்கள் திறந்து விடும் என்று சொல்லி நம்ப முடியாதவை 400 அந்த சீரீஸை அவனுக்கு அனுப்புங்க. என்ன நடக்கும் தெரியுமா? அவன் சில செய்திகளை கேட்ட உடனே இயேசுதான் ஆண்டவர் என்பதை புரிந்து கொள்ளுவான், ஏற்றுக்கொள்ளுவான், ரட்சிக்கப்படுவான். 100 செய்தியை கேட்கும்போது கண்ணு திறந்துரும் பாருங்க. இதை போய் அவன் எஜமான்ட்ட சொல்லுவான். அவன் யாரு? மார்வாடி. அவன் என்ன செய்திருக்கான்? பரம்பரை பரம்பரையா 100 வருஷமா எல்லாருடைய வட்டியை குட்டி போட வச்சு ஒரு 100 பங்களா வாங்கி வச்சிருக்கான். அவன் என்ன செய்வான்? பயந்து போய், ஐயா உங்கள் 10 கோடி ரூபா கடனை நான் தள்ளுபடி பண்ணிட்ட மாத்திரமல்ல, எனக்கு அடையாறில் 100 ஏக்கரில் 200 கோடி ரூபாய்க்கு ஒரு என்ன இருக்குது, பங்களா இருக்குது, அதை உங்களுக்கு தந்துடுறேன்னு சொல்லுவானா இல்லையாப்பா? I'm not exaggerating, I'm not exaggerating. ஐயா, ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதம் உனக்கு வந்தாதான் நீ அநேக தேசங்களுக்கு கடன் கொடுக்க முடியும், சகலவித நற்கிரியைகளில் நீ பெருக முடியும். அதற்கு தேவன் வைத்திருக்கிற ஒரு வழி என்ன? பாவிகளுடைய ஆஸ்தி உங்களை தேடி வர வேண்டும். எப்படி வரும்? அற்புதம் செஞ்சாதான்ப்பா வரும். இயேசு கிறிஸ்துவுக்கே ஆஸ்திகள் தேவைப்பட்டனப்பா. அநேக ஸ்திரீகள் தங்கள் ஆஸ்திகளால் இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செஞ்சாங்க. நான் இப்படிதான் கற்பனை பண்றேன். 5 அப்போ 2 மீனை கொண்டு 25,000 பேரை போஸ்டாருங்க.
ஏன்னா அன்னைக்கு 25,000 பேர் வந்திருக்கான். ஆனால் என்னுடைய இமேஜினேஷன் படி எப்பொழுது அந்த 3.5 வருஷமும் அவரை சுற்றி ஆயிரக்கணக்கான நபர்கள், அவர் எந்த கிராமத்தில் தங்குறாரோ அந்த கிராமம் முழுவதும் ஒரு 1000 பேராவது தூங்கிட்டு இருப்பான். காலையிலே தலைவரை பின்பற்றணும், அந்த 1000 பேருக்கும் காலையிலே பிரேக்ஃபாஸ்ட் போடணும். என்னாலும் அவர் அற்புதம் செய்யலை, ராத்திரி சோறு பொங்கணும். அப்போ அவருக்கு என்ன வேணும்? அநேக ஆஸ்திகளை விற்று ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணி ஆயிரக்கணக்கான பேருக்கு சாப்பாடு போடணும். இதற்கு அவருக்கு ஆஸ்தி தேவைப்பட்டது. உனக்கும் எனக்கும் ஆஸ்தி ஏன் தேவை தெரியுமா? அந்த 200 கோடி ரூபா பங்களாவை விற்று ஒரு 200 ஆலயத்தை வட இந்தியாவில் கட்டுவதற்கு உனக்கு 200 கோடி ரூபா பங்களா ஆயத்தமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. எப்போ நடக்கும்? மார்க் 11:23 அப்ளை பண்ணணும். அதுக்கு நீ கீழ்ப்படியணும். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் பரலோகம் நம்மை நம்பி இருக்கிறது. எதுக்கு நம்புது தெரியுமா? 2 காரியங்களை செய்ய நம்புகிறது. உனது முதலாவது 2 கொரிந்தியர் 9:8, சகலவித நற்கிரியைகளிலும் பெருகணுங்க. அது ஏட்டு சுரக்கா இல்லைங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கேரளாவில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான ஆலய கட்டிடங்கள் வான அளவுக்கு உயர்ந்திருக்கு. ஏன்? அவன் ஐஸ்வர்ய சம்பன்னனாக இருந்தான். அநேக நூற்றுக்கணக்கான பள்ளிக்கூடங்கள், நூற்றுக்கணக்கான கல்லூரிகள். எதனாலங்க அது சாத்தியமாயிற்று? வெள்ளைக்காரன் எப்படி இருந்தான்? கோடீஸ்வரனா இருந்தான். சொந்த சொத்தை விற்று ஸ்டான்லிங்கிற ஆங்கிலேயர் மேட்டூர் டேமை கட்டினாருங்க. அதனால தான் தஞ்சாவூர் எப்படி இருக்கு? செழிப்பா இருக்கு. நம்முடைய தேசத்துக்கு ஆகாரம் கொடுக்குது. ஏன் தெரியுமா? அவன் கோடீஸ்வரனா இருந்தான். அதனால தாங்க உங்களை கோடீஸ்வரன் ஆக்கும்படியாக என்னோடு உங்களை இணைத்திருக்கிறார். அருமையானவர்களே, அந்த கவியை பாடட்டுமா? கோடி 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 இயேசுவின் நாமத்தினால் கோடீஸ்வரன் நான். கோடி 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 இயேசுவின் நாமத்தினால் கோடீஸ்வரனே. ஏன் தெரியுமா? மாமிசம் பூசித்தேன், வியாதி விலகிற்று, ரத்தம் பருகினேன், தரித்திரம் நீங்கிற்று. மாமிசம் புசிக்கிறையா? ரத்தம் பருகிறாயா? மாமிசம் பூசித்தேன், வியாதி விலகிற்று, ரத்தம் பருகினேன், தரித்திரம் நீங்கிற்று, ஆரோக்கியம் அடைந்தேன் செல்வந்த நானேன், ஆரோக்கியம் அடைந்தேன் செல்வந்த நானேன். கோடி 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 இயேசுவின் நாமத்தினால் கோடீஸ்வரன் நாம். இன்பம் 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 என்னாலும் என் வாழ்வில் இன்பம் இன்பமே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களினால் நீங்கள் அலங்கரிக்கப்பட போகிறது இல்லைங்க. நீங்கள் இப்போதே அலங்கரிக்கப்பட்டு தான் இருக்கிறீங்க. அது கைக்கு வரல, உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்குது. சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால், ஹல்லேலூயா, அது சாத்தியமாகிறது அருமையானவர்களே. அப்போ பாருங்க, இன்றைக்கு நீங்கள் அந்த மிஸ்டேக்கை பண்ணாதீங்க. எந்த மிஸ்டேக்கை பண்ணக்கூடாது? எவனாவது உங்கள் மேலே கை போட விடாதீங்க. கையை தூக்கும் போதே இங்கே ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்டாப் ஃபார் 30 days. 30 நாள் இப்படி கை நிற்கும் போது ஃபோனில் மட்டும் உங்கள்கிட்ட கூப்பிடு, ஐயா ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த செய்தி கேட்டையா, 100 செய்தி கேட்டேன், கை நார்மல் ஆயிட்டுன்னு சொல்லுவான். அவன் பெரிய ஊழியக்காரன் ஆயிடுவாங்க, பெரிய சீஷன் ஆகி விடுவான். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. வேற இன்னும் எத்தனை வசனங்க வேணும் உங்களுக்கு? ஒருவேளை இந்த விதமான ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டை பவுலுக்கு கொடுக்கவில்லை என்றால், எந்த ஷாக் ட்ரீட்மெண்ட்டு? சில காலம் அவனுடைய கண்களை குருடாக்கவில்லை என்றால் அவனுடைய மாம்ச கண்ணும் குருடாகவே இருந்த அந்த மனக்கண்கள் திறக்கப்பட்டிருக்காது. பொன்னான முத்தான 12 புஸ்தகங்கள் நமக்கு கிடைச்சிருக்காது பாருங்க. எருசலேம் துவக்கி இல்லிரிக்கம் வரைக்கும் சபைகள் நாட்டப்பட்டிருக்காது. ஜீசஸ் அந்த தப்பை செய்யல பாருங்க. உங்களுடைய நீங்கள் மிஷினரி சப்போர்ட் பண்றீங்களா? நம்ம செய்திகளை அனுப்புங்க, தூள் கலப்புவாங்கங்க. எப்படிங்க இருக்கணும் சபை என்பது? எப்படி இருக்கணும்? It's a power store house. Power house இல்லையா? அதை பார்க்கும்போது அவன் பயப்படணுங்க. ஏன் இங்கே பயங்கரமான சக்தி இருக்குப்பா. நேற்று வரைக்கும் சாராயம் வித்துட்டு இருந்தான், இன்னைக்கு அவன் செத்தவங்களை எழுப்புறான். இது வல்லவோ சாட்சியாக இருக்க வேண்டும். இது சாட்சியாக இருக்கிறத என் கூட வாங்கங்க. நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் ரொம்ப பிஸியஸ்ட் மேனா காலையில் போயிட்டு ஈவினிங் ஃப்ளைட்டில் வந்துடலாம். செத்தவர்களை எழுப்பி இருக்கிற அந்த செத்த சடலங்கள் உயிரோடு எழுந்த ஒரு 40 சரீரங்களை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் பாதி பேர் மிஷினரி ஆயிட்டான். இப்படிதாங்க தேவனுடைய ராஜ்யம் பயங்கரமாக வெடித்து கிளம்ப வேண்டும், வெடித்து கிளம்ப வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பவுலஸ் அப்போஸ்தலன் கூடங்க இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த காரியத்தில் கீழ்ப்படியலை. See, it's so simple. இயேசு கிறிஸ்து 3.5 ஆண்டு காலங்களிலே அவர் அடி வாங்கி இருந்தால் மிஷினரிகள் அடி வாங்கலாம், விசுவாசிகள் அடி வாங்கலாம். ரைட்?
பாஸ்டர்ஸ் அடி வாங்கலாம், ஒருத்தன் அவரை தொடலைங்க. என்ன செய்வார்? ஒன்று அவன் கண்ணை குருடாக்குவார், இல்லைன்னா இங்கே மறைஞ்சு வேற போய் வெளி இடத்துல வேற போய் தோண்டிடுவார். அவராக தான் ஒப்பு கொடுத்தார் சிலுவைக்கு. நாள் வந்த பொழுது அருமையானவர்களே, அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டதுனால நமக்கு சிலுவை கிடையாதுங்க. உங்களுக்கு சில கேள்வி இருக்காது, நான் கேள்வி கேட்டு பதில் சொல்கிறேன் பாருங்க. ஐயா உபத்திரவம் உண்டுன்னு சொல்லியிருக்க, ரைட்? ஏன் சொன்னார் தெரியுமா? உபத்திரவம்னா முதல் தெரிஞ்சுக்கிடுங்க. வியாதியோ வியாகுலமோ கடன் பிரச்சனையோ அது உபத்திரவம் இல்லை. உபத்திரவம் என்றால் ஒன்னே ஒன்று தான் அவர் சொல்றார். என்ன சொல்றாரு? சுவிசேஷத்தின் நிமித்தமாக வருகிற உபத்திரவம். அது எந்த அளவுக்கு தான் உங்களுக்கு தர வரலாம் தெரியுமா? சாகிற அளவுக்குலாம் வரக்கூடாது. இயேசு கிறிஸ்துவுக்கு எந்த அளவு உபத்திரவம் இருந்தது? நல்லா ஊழியம் போயிட்டே இருக்கும். பரிசேயர் சதுசேயர் அவரை அரெஸ்ட் பண்ண வருவாங்க. இங்கே மறைஞ்சு இன்னொரு இடத்துல தோன்றுவார். அதிகபட்சம் அவ்வளவுதான் உபத்திரம் வரணும். ஆனால் சிலருக்கு உபத்திரம் வருது, அதை விட அதிக உபத்திரம் வருது. ஏன் தெரியுமா? நீங்கள் இந்த கலையை அப்பியாசிக்க மாட்டீர்கள் என்று தேவனுக்கு தெரியுது. வசனம் இருக்குங்க, வசனம் இருக்குங்க, நான் காட்டுறேன் உங்களுக்கு. இவன் கேட்க மாட்டான், இவன் மனுஷனை போல தான் சாவான், தேவனை போல செயல்பட மாட்டான். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுடைய மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிற பிசாச என்னுடைய பிள்ளைகளை விட்டுவிடு. அவருடைய குருடாக்கி வைத்திருக்கிற செதில்கள் எல்லாம் இப்பொழுதே கீழே விழுவதாக இயேசுவின் நாமத்தினால. அடிக்கடி வாசித்தலையாங்க. ஏசாயா 42:22 என்னது? இந்த ஜனமோ கொள்ளையிடப்பட்டும் சூறையாடப்பட்டும் இருக்கிறார்கள், இவர்கள் அனைவரும் கெபிகளிலே அகப்பட்டு இருக்கிறார்கள், தப்புவிப்பார் இல்லாமல் கொள்ளையாகி விட்டு விடுன்னு சொல்ல ஆள் இல்லை. அவ்வளோ பேரையும் பிசாசு ஃபுட்பால் காக்கி விளையாடுறான். ஏசாயா 42:22 ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அதிலே தான் சொல்றாரு. ஏசாயா 42:19 எப்பா எல்லாருக்கும் கண்ணு தெரியும், என் ஊழியக்காரன் தான் அந்தகன். My servant is blind, none other than my servant is blind. அவனுக்கு தான் கண்ணு தெரியும். ஏன் விட்டு விடுனா போயிடும், ஆனால் அவன் சொல்ல மாட்டான். ரைட்? கர்த்தர் நல்லவர் பாருங்க. நீங்கள் பேசுனா போதுங்க, பேசுனா போதும், ஒருவனும் உங்களை தொட முடியாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை ஒருவனும் தொடவில்லை. ஹல்லேலூயா. தொட முடியலைங்க, தொட முடியாதுங்க. ரொம்ப சிம்பிளுங்க. எப்படி ஒரு முட்டு வலி போகுதா? இது அதே நிறைய பேருக்கு தெரியல. முட்டு வலியை போக்குறதுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க? உபவாசம் பண்ணிட்டு கிடைக்கும். ஏன்னா கீழ்ப்படிய மாட்டீங்க. இயேசு கிறிஸ்து சொன்ன மார்க் 11:23க்கு கீழ்ப்படிய மாட்டீங்க.
<laughs> ஹல்லேலூயா. முட்டு வலியை போக்குவதற்கு ரெண்டு வேணுங்க. ஒன்று விசுவாசம், கடுகளவு இருந்தால் போதும். இன்னொன்று என்ன வேணும்? பவரு. இந்த ரெண்டு நாளும் நீங்கள் ரெண்டு நாளும் தேவன் உங்களை அலங்கரித்து வைத்திருக்கிறார். கேரண்டி எடுங்க, ட்ரை பண்ணுங்க. இன்னும் முட்டு வலி, முதுகு வலி, தலைவலி, வயிற்று வலியை விடாதீங்க. பேசத்தானே சொல்கிறாரு. ஜெபம் பண்ண சொன்னால் 10 நிமிஷம் ஜெபம் பண்ணணும். பழைப்போ சாத்தான் என்ன போயிடுது. நான் பார்க்கில் போய் உட்கார்றேன். என்னை பார்க்க ஒரு சகோதரன் வந்தார் பாருங்க, 17 வருஷம் கிறிஸ்டின்னு. அங்கே போன ஒரு அம்மா முட்டுவையை கை வச்சு பேசுகிற முட்டு வலி சோமாயிட்டு இவர் ஷாக் ஆயிட்டாரு. என்ன அங்கிள் நீங்கள் செட் பண்ணி வச்சுருந்தீங்களான்னு கேட்குறாரு. ஐயா, கடுகளவு விசுவாசம் இருந்தால் எவருடைய கண்களையும் குருடாக்கி விடலாம். உங்களுக்கு கடுகளவல்ல, கப்பல் அளவு விசுவாசம் இருக்கிறது. ரைட்? ட்ரை பண்ணுங்க, பேசுங்க. வீணாக உங்களுடைய வாழ்க்கையை இழந்து போகாதீர்கள். ராஜாக்கள் உங்களை எப்படிங்க தேடி வருவாங்க? 10 செத்தவனை எழுப்புனா அவன் பிரேதத்தை தூக்கிட்டு வருவான். ராஜா வருவாங்க, அவன் ஏரோப்ளேனில் கூட்டு வருவான் செத்த சரீரத்தை. ஏரோப்ளேனை உனக்கு விட்டுட்டு போயிடுவானே. அதுதானே பைபிள். அப்படித்தானே எகிப்தின் சம்பாத்தியம் உன்னை தேடி வரும். அப்பொழுதுதானே எத்தியோப்பியரின் வர்த்தகலாகவும் உன்னை தாண்டி வரும். அப்பொழுதுதானே நெடிய ஆட்களாகிய சபையரின் வர்த்தலாகவும் லாபம் உன்னை தேடி வரும். அப்பொழுதுதானே நீ ஒரு 1000 பள்ளிக்கூடம் இலவச கல்வி சாலை கட்டுவாய் மகனே மகளே. அது தேவனுடைய திட்டம் இல்லையா? ஐயா, பார்வோன் ராஜா மனைவியை காட்டி கொடுத்த எவ்வளவு பெரிய அக்கிரமம் இல்ல? தேவ அக்கிரமம் இல்லையா? தெய்வ குத்தம் இல்லையா? மனைவியை என் மனைவி இல்லை, நீ கொண்டு வேணா கொண்டு வாங்குறாங்கங்க. அந்த துரோகிக்கு ராஜாக்கள் அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். ரைட்? அந்த தேவன், நம்முடைய தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கலையா? இன்றைக்கும் சிங்காசனத்தில் வீற்றிருக்கவில்லையா? அவர் உன்னை என்ன செஞ்சிருவாரு? இப்படி நெருப்பு எரிஞ்சு சீப்போட வச்சு நெருப்புல உன்னை வேக வைப்பாரா? உனக்கு இருக்கிற அத்தாரிட்டியை நீ பயன்படுத்தவில்லை என்றால் ஆண்டவராலும் உங்களை காப்பாற்ற முடியாது. கர்த்தர் தாமே உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருள்வாராக.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.